Welcome to Bingu channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூரியன் கிரக காரகம். அதாவது சூரியனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது ஒருத்தருடைய கண்கள், கண் பார்வை, தலை, மூளை, இருதயம், எலும்புகள், ஒருத்தருடைய உடம்பில் உள்ள வெப்பநிலை, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணுன்னா நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் சூரியன் தாங்க. இந்த சூரியனை வச்சு தான் இது எல்லாமே நம்ம வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, சூரியன் பார்த்திங்கன்னா ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தருடைய ஆன்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியதான் நம்ம சூரியனை வச்சு தாங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ், மருந்து பொருட்கள், ஒருத்தருடைய தனித்தன்மை, அவர் எப்படி இருப்பார் அது. இன்னொன்று அவருடைய தன்னம்பிக்கை, அதாவது ஒருத்தருடைய தன்னம்பிக்கை எப்படி இருக்கும், ஒருத்தருடைய புகழ் எப்படி இருக்கும், அவர் எப்படி புகழ் பெறுவார், எந்த நிலையில் அவர் புகழை அடைவார், இது எல்லாமே நம்ம பார்க்கக்கூடியது சூரியனை வச்சு தாங்க. ஒருத்தர் வந்து அதாவது தலைமை பதவி வகிப்பாரா, அவருடைய தலைமை பதவி, அந்த ஆளுமை திறன் ஒருத்தருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சூரியனை வச்சு தான் பார்ப்போம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா தந்தை, அதாவது தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தந்தையோட சொந்தங்கள் பற்றிய விஷயங்கள் எல்லாமே இந்த சூரிய கிரக காரகத்துவத்தில் தாங்க வரும். அடுத்து மூத்த மகன், இதுவும் வந்து சூரியன் கிரக காரகத்தில் தாங்க வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாட்டு தலைவர்கள், கட்சி தலைவர்கள், மேலதிகாரிகள், இவங்க எல்லாமே, அதாவது ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, ஆளுமை திறன் கொண்ட ஒரு விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த சூரிய கிரக காரகத்தில் தான் வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மனோதிடம், நேர்மை, நிர்வாகத்திறன், நிர்வாக பொறுப்பில் உள்ளவர்கள், உத்தியோகம், கம்பீரமான தோற்றம், அதாவது ஒருத்தர் கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறதும் நம்ம சூரியனை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய அட்வான்ஸ்டு கேபி ஸ்டெல்லர் ஆஸ்ட்ராலஜியில் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஒருத்தர் ரொம்ப அமைதியாக சாஃப்டாக இருப்பாரா, இல்லை அவர் வந்து ரொம்ப ஒரு கர்வம் பிடிச்சவங்களா இருப்பாங்களா அப்படிங்கிறதும் நம்ம சூரிய கிரக காரகத்தை வச்சு பார்க்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து வைராக்கியமாக இருப்பாங்க, நான் இதை தான் செய்வேன் அப்படின்னு ஒரு பிடிவாத தன்மையோடு இருப்பாங்க. இதுவும் இந்த சூரியனோட கிரக காரகத்தில் தான் வரும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அரசியலில் நம்ம வந்து வரணும்னா நம்மளுடைய சூரியனோட நிலையை நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா சூரியன் தான் ஒரு அரசியல் அமைப்பையோ இல்லை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையையோ அரசு அதிகாரி ஆகக்கூடிய தகுதியையோ நம்மளுக்கு முழுமையாக பார்க்கக்கூடியது சூரியனோட கிரக காரகத்தில் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை, ஒருத்தருடைய மதிப்பு மரியாதை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம சூரியனை தான் பார்க்குறோம். அதிகாரம் போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சூரியனில் தாங்க அடங்குது. ஒருத்தருடைய லக்னத்தையும் நம்ம சூரியனை வச்சு தான் கணக்கிடுறோம். ஒருத்தருடைய விதியை நிர்ணயிக்கிறது கூட சூரியன் தாங்க. ஏன்னா சூரியன் வந்து நம்ம ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்கிறதுனால ஒருத்தருடைய விதியை சூரியனே நிர்ணயிக்குது.
இதனால் சூரியனை வச்சு ஒருத்தருடைய கண் பார்வை எப்படி இருக்கும்னு நம்ம கணக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு தான் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதையும் நம்ம சூரியனை வச்சு தான் கணக்கிட முடியும். அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி சொந்தங்கள், அதாவது தந்தை எப்படி இருப்பார், தந்தை வழி சொந்தங்கள் நம்மக்கிட்ட எப்படி இருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம சூரியனை பேஸ் பண்ணி தான் நம்ம கணிக்க முடியும். இப்போ இந்த வீடியோவில் நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரியனை பற்றி மட்டும்தாங்க. சூரியனுடைய கிரக காரகத்துவங்கள் எல்லாம் தான் நான் சொல்லியிருக்கேன். karagathuvam அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் லட்சக்கணக்கான காரகத்துவங்கள் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சூரியனுக்கு உகந்த தெய்வம், உகந்த நிறம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதில் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு உகந்த தெய்வம் சிவபெருமான், சுவை காரம், தானியம் கோதுமை, நிறம் ஆரஞ்சு, ரத்தனக்கல் மாணிக்கம், உலோகம் தாமிரம், திசை கிழக்கு. இதெல்லாம் நம்ம எப்போவுமே தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. நம்மளுக்கு ராசியான நிறங்கள் இதெல்லாம் நம்ம தெரியணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஒரு கிரகத்துக்கான ராசியான நிறங்கள், அந்த கிரகத்துக்கு உகந்த சுவை, உகந்த தெய்வம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சூரியன் பார்த்திங்கன்னா 75% சுபத்தன்மை கொண்ட கிரகம். அடுத்த வீடியோவில் இன்னொரு கிரக காரகத்துவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், ஜோதிடத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தால் இந்த வீடியோவில் இருக்கிற இமெயில் ஐடிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். srisaibrahmalayam@gmail.com. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட அப்டேட்ஸ் எல்லாமே வரணும்னா நீங்கள் உடனே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் புதுசாக வர வீடியோஸோட அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வரும்.